14வதாக avaniyapuram அளவு நினைவாக skr மோகன் சாமிக்குமார். 16வதாக புளியங்குடிப்பட்டி மறைக்காலை நேரு. 17வதாக வெள்ளநாயக்கன்பட்டி திருப்பதி அம்பலம் கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியா. ஒன்றல்ல இரண்டல்ல 17 வண்டியா. இறக்கல இறக்கல. பைக் போயிருங்க, தயவு பைக்ல யாரும் முன்னாடி போறாங்க, எந்த பைக் அனுமதி இல்லை. யாரும் உள்ள வரக்கூடாது, மேடைக்கு முன்னாடி போயிருங்க. காவல்துறை பைக்கு யூடியூப் சேனல் தர உள்ள யாரும் வரக்கூடாது. sivangai மாவட்டம் அரண்மனை சிறுவையர் பெரிய மருமதுக்குடிக்கு பெரிய மாட்டு பந்தயத்தில் 17 வண்டியா. பெரிய மாட்டிற்கு போக வர 7, சிறிய மாட்டிற்கு போக வர 5. ஐயங்கார் பேக்கரி என்ன மாதிரி கூட்டிட்டு ஊத்தினா நல்லா இருக்கும்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமாக கூட sivangai மாவட்டமா puthukottai மாவட்டமா? முதலாவதாக பிடாரிக்காடு பிடாரி அம்மன் பாலு போனார். இரண்டாவதாக வந்துட்டு இருந்தவர் sivangai கொட்டையுடைய களத்தி பிரிவு அரண்மனை திருவாரூர். ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கோட்டை சிதம்பரம் அம்பலம்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு பிடாரிக்காடா கோட்டை ஊரா அரண்மனை சிறுவயலா sivangai கொட்டை ஊரா ஆறாயிரா கோட்டை ஊரா மாயிலங்காயிலா நெற்புவப்பட்டுவா பெட்டுப்பெரும்புதூரா கொட்டை ஊரா கடுமையான வராடா மருந்தூரா. தம்பி தம்பி இந்த பைக்காரு அப்ப வீடியோ எடுத்து அந்த பைக்கு முன்னாடி வந்துருங்க. யாரு மத்த பைக் யாரு வீடியோ பைக் முன்னாடி வா, முதல்ல சொல்லுங்க. வேணுமா அப்படிவா தம்பி இந்த கருப்பு சீட்டை எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. உள்ளூர் பைக்கு மத்தால விரட்டி விடு. ஒன்றல்ல ஒன்றல்ல 17 விடுவார். முதல் பரிசு பெறுவதற்கு பிடாரிக்காடு பாலு போனார். அரசர் குலத்தை சேர்ந்த பாரதி தாசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் நெற்புவப்பட்டி சின்ன திருஞான மரிய திருஞானமா நெற்புவப்பட்டி சேர்ந்த போடுதா வர்ணிகா நந்தகுமாரா அரசர் குலமா கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூரா sivangai மாவட்டம் அரண்மனை சிறுவில் களச்சி பிரதேச sivangai கொட்டவுரியா. ஒன்றல்ல எங்களை 17 வழியா கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக sivangai மாவட்டம் சின்ன திருஞான பெரிய திருஞான வள்ளியா நந்தகுமார்.
நல்லா ஓரமாக பார்த்து நிப்பாட்டுங்க, பின்னாடி போயிடும். நல்லா ஓரமாக பார்த்து நிப்பாட்டுங்க, பின்னாடி போயிடும்.
இரண்டாவதாக பிடாரிக்காடு, மூன்றாவதாக முன்னெடுக்கு இரண்டாவதாக பிடாரிக்காடு நெற்புவப்பட்டியா திருமயமா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல எங்களை தம்பி பைக் வந்துருங்க.
ஐயா கொல்லங்குடி பைக்கு வரட்டு மாதவ ஒன்றல்ல ஒன்றல்ல 17 வடியார். sivangai மாவட்டம் அரண்மனை சூரிய பெரியங்குடி பேட்டைய வீரபாண்டிக்கரை கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாடு சூத்திரி 17 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் மருத்துவர்களுடைய வரிகா நந்தகுமார் சின்ன கல்யாண பெறுவதற்கான இரண்டாவதா பிடாரிக்காடு பாலசூரா அரசு பாரதிதாசன், மூன்றாவது அம்மனுக்கு கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதா தேனி மாவட்டம் அந்த பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, கத்தாங்க.
ஆ ஓரம் கட்டுங்க, நல்ல ஓரமாக வரணும். மாடு நிறையா வருது.
அந்த பைக் யாரும் இலக்கிய பைக்கு தப்பு யாரு வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. 17 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டமா, madurai மாவட்டமா, puthukottai மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ஓரம் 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 எடுங்க. ஆமாம் எடுங்க. ஆ slow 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 slow. ஆ போடுங்க
மூன்றாவது அம்மன் கோட்டை பௌரவர் காமதனர், நான்காவது அம்மன் கிராம
ஓட்டுங்க. எத்தனை போகுது? ஒரு செட்டு தான். நான் அப்படியே போயிட்டு நிப்பாட்டுங்க, முன்னாடி போயிட்டு நிப்பாட்டுங்க. அந்த மாடு வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கு முன்னாடி.
ஐந்தாவது அம்மன்
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
17 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டமா, madurai மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, puthukottai மாவட்டமா, அருள்மொழி சிறுவன் கலச்சி பிரதர்சா?
ஓட்டிங்க ஓட்டிங்க. சென்டராக போய் பாட்டுங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல 17 அடிகள். தம்பி பைக்கு தம்பி தம்பி இங்கே தம்பி, நான் இனிமே ஒரு சொல்ல மாட்டேன். அப்புறம் சும்மா அப்புறம் பின்னாடியே போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டமா, madurai மாவட்டமா, தேனி மாவட்டமா, puthukottai மாவட்டமா?
ஓட்டிக்கிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் நற்புவப்பட்டி சேர்ந்த, sivangai மாவட்டம் நற்புவப்பட்டி சேர்ந்த வர்ணிகா நந்தகுமார் சின்ன திருஞானம் பெரிய திருஞானம்.
அப்படியே ஓரமாக நிப்பாட்டிடுங்க.
இரண்டாவது கொண்டிருக்கிற கோட்டை பைரவர் சாமி பெருவா திருமயம் தேனி மாவட்டம் மேட்டுப்பட்டியை சேர்ந்த மதன் ஆர்மியா, நகரப்பட்டி பாலச்சேரி வைத்தியாவா, சிராடிக்காடு பாலச்சேரி அரசர் பாரதி சாத்தனா? கடுமையான போராட்டம். தேனி மாவட்டம் தேவாரமா, தேனி மாவட்டம் பொன்னிப்பெரும்புதூரை சேர்ந்த
ஸ்லோ ஸ்லோ.
மணிகண்ட சாமி துணையா, avaniyapuram அழக நினைவாக விஸ்வார் மோகன்
ஏன் மாடு எல்லா பக்கமும் வருது.
17 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க. ஓட்டிங்க லைட்டா. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ரைட். ஓகே ஓட்டும். இல்லாட்டி இறங்குறாப்புல, இங்கிட்ட இறங்குறாப்புல. ஓட்டுங்க.
சரி இருங்க. அந்த டூ வீலருக்கு முன்னாடி ஏறிங்க. போட்டும் போட்டும். மயில் 7 தான் சொன்னாங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
மாவட்ட ரங்கிலா போக்குறோம். நான்காவது avaniyapuram அழகர் நினைவாக எம்ஜிஆர் மோகன் சாமிக்குமார்.
அவங்க லைட்டாக ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. வெள்ளை காட்டில் ஓட்டுங்க.
கிராமத்தார்கள் சார்பாக புலிக்கோட்டை அம்மன் கோயிலுடைய மதியெடுப்பு விழா போடுப்பா. நடைபெற்று கொண்டிருந்த பெரியமாடு 17 வழியா 17 வண்டிகளில் 5 வழியை தனியாக.
ஓட்டிங்க. முன்னாடி போயிருங்க.
பைக் வாங்க, பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு வாழைப்பேரு சின்ன திருஞானம், பெரிய திருஞானம் நெருப்புவத்தை சேர்ந்தனர் வர்ணிகா நந்தகுமார். இரண்டாவதாக நகரப்பட்டி வாழைக்கோயில் வைத்திய வரங்கன்பட்டி ராவணன். மூன்றாவதாக முன்னிலை போடி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் பெரியவரியம்மன் செல்லக்கோனார்.
ஓட்டிங்க லைட்டாக.
ஒரு ஆள் பிடிங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க. ஒரு ஆள் மட்டும் ஓட்டாள் இல்லாட்டி போய் ஒரு ஆள் பிடிச்சிருக்க வேணும் போட்டுப்பா. வேணும் இருக்குப்பா.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டத்தில் ஆறாவது
முன்னாடி பார்த்துக்குங்க, மாடு வந்துருச்சு. ஓட்டுங்க
ஏழாவது அண்ணன் தேனி மாவட்டம், எட்டாவதாக நெப்பேப்பட்டி ஏரியா குரு ஒன்பதாவதாக
ஓட்டுங்க ஓட்டுங்க
மாட்டு விட்டு
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
மாட்டு விட்டு
வாங்க.
மாட்டு விட்டு மாட்டை வருஷம் மாட்டை வருஷம் தம்பி பைக்கில் போறது. முதலில் எடுத்து முதலாவதாக சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். இரண்டாவது தம்பி ஒரு ஆள் நின்றுப்ப, ஒரு ஆள் நின்றுப்ப, ஒரு ஆள் நின்றுப்ப. தம்பி பத்து நிப்பாட்டி இருப்ப. வேண்பாடு வேண்பாடு தம்பி பைக் வந்துறியா? முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நற்பப்பட்டி வர்ணியானந்தகுமார். இரண்டாவதாக நேரம்பட்டி வாழ்க்கை வைத்தியா. மூன்றாவதாக avaniyapuram அழக நினைவாக தம்பி பைக் வாடா.
ஓட்டுங்க லைட்டாக.
avaniyapuram அழக நினைவாக skr மோகன் குமார் 17 அடிகளிலே 4 அடிகள் தனியாக. மதமாடு வந்து சிவகிரிப்பட்டி. போடுப்பா போடுப்பா. முதலில் எடுத்து முதலாவதாக பாகுதேவி சின்ன திருஞானம் பெரிய திருஞானம். தம்பி இந்த பைக்கு நிப்பாட்டு, யாரு சைடுல ஒரு வீடியோ சொட்டா? ஏய் யாருமே தம்பி, டேய் என்னடா இது? வாங்கடா. பேக்கரி பேக்கரி பைக்கெல்லாம் வரட்டும். எல்லா பைக்கும் வாங்க பாக்குறேன். முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் பாகனூர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நெற்பப்பட்ட வர்ணியானந்தகுமார் வேன்முருவா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைக்கீர் வைத்தியா உலகான்பட்டி ராவணா சூடாவடிய நீ வாடா. மூன்றாவதாக avaniyapuram அழகு நினைவாக skr மோகன் சாமிக்குமார் வேன்படுவா. நான்காவதா தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் புலியடி சொல்ல போன ரஞ்சிதா பேக்கரி. 4 வண்டிகள் தனியாக. நம்ம பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, கட்ட விடாம கட்ட விடாம பைக் வந்துரு. வேன்மையா போடு, வேன்மையா போடு. தம்பி அந்த மஞ்சள் சட்டை பைக் யாருக்கு கட்டப்பாடு சட்டை மஞ்சள் சட்டை வெள்ளை சட்டை எல்லாம் ஒன்று இல்லை இரண்டு 17 வடிகளிலே ஓட்டுவரின் சாரதி கொட்டபடி நான்.
ஓட்டிங்க லைட்டாக. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதாக நாடம்பட்டி வாழைக்கேணி வைத்திய உரங்கான்பட்டி ராவணன் மேன்மோடு. ஓட்டியரின் சாரதி ஐயம்பத்தான்பட்டி மணிகாலை. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க. ஸ்கூட்டி தான் யாரு வாங்குடா. வேன்மனுவா வேன்மனுவா. மூன்றாவதாக avaniyapuram அரசு நினைவாக ஒற்றுவர் மோகன் சாமிக்குமார். நான்காவதா தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் புலியடி சொல்ல போன ரஞ்சிதா பேக்கரி. தம்பி பைக் வா, பைக் வா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
ஆட்டுப்புழுக்க ஆட்டுப்புழுக்க மாதிரி நல்லா இருக்கிறது. உடம்பு முப்பது வேன்மையா முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நெருப்புல பட்டியா அவனியா பிரமா நகரம் பட்டியா?
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டமா, தேனி மாவட்டமா, madurai மாவட்டமா? தம்பி திருப்பி கம்யூனல் மாடு நாலு மாடு சேர்ந்துருச்சு. ஊர்ல கவனா. ஏ இந்த பைக் யாரா வாங்க, எல்லாரும் வாடா போடா. மரியாதை கேட்க மாட்டியா? டேய் அந்த ஊழச்சட்டை பட்சத்தில் யாரா வாடா தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நெருப்புப்பட்டி வர்ணியா நந்தகுமார். இரண்டாவதாக நேரும்பட்டி வாழைக்கேணி வைத்தியா உரங்கான்பட்டி ராவணார். மூன்றாவதாக avaniyapuram அழக நினைவாக skr மோகன் சாமிக்குமார் வேண்முருவா. நான்காவது உதவியவர் தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் பெரியவர் ரஞ்சிதா பேக்கரியா. 4 வண்டிகள் தனியாக.
ஓட்டிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா, sivangai மாவட்டமா, தேனி மாவட்டமா? இந்த நெற்பப்பட்டி பைக்கெல்லாம் ஓட்டுறாங்க யாரும் சட்டா பெரிய திருஞானா நெற்பப்பட்டி வர்ணிகா நந்தகுமார்.
சொல்லுப்பா. ஏன்
டேய் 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 உள்ளூர் பைக்கே இப்படி இருந்துச்சுன்னா என்னடா? இரண்டாவது பெறுவதற்கு நேரம் பட்டி வாழைக்கு வைத்தியா.
உங்ககிட்ட ஏன்டா பேசணும் அதுக்கு?
மூன்றாவது avaniyapuram அழக நினைவாக skr மோகன் சாமிக்குமார்.
ஆ
நான்காவது உதவியக்கமர் தேனி மாவட்டம் கேஎம்பட்டி கூட்டி வாழ.
ஆ
தேனி மாவட்டம் கேஎம்பட்டி புளியர் ரஞ்சிதா பேக்கரியா.
ஆ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது வந்துட்டு இருக்கிற மாட்டு பிடாரி காலா வேண்டோட.
ஆமாம் ஆமாம் ஆமாடா.
இரு கூப்பிட்றேன், வீடியோ எடுத்துக்கிறேன்.
காலா பாகனேரி ஆனந்த பார்த்திபனா நெருப்புப்பட்டி விஜயா பரவீஸ்குமாரா?
இரு இரு கூப்பிட்றேன் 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 கூப்பிட்றேன், ஒரு நிமிஷம்.
கடுமையான போராட்டம். என்ன மாநில மாநிலா யாரும் மறைச்சுக்கிறாங்க. எந்த பந்தயம் முடிக்க கூடாது. மாடு சைடில் வரும்போது உள்ளே வெட்டி விட்டு வரக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டையூர் நந்தனா, ஐயமுத்தான்பட்டி மணிக்காலையா, கோட்டையூர் கணேசனா? கடுமையான போராட்டம். தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த அஜிதா கடுமையான போராட்டம். வேண்பாப்பா பைக் வாப்பா, வீட்டுக்கு வாப்பா, இறக்கம் வீட்டுக்கு வந்துரு. அந்த கருப்பு சட்டை பைக்கு, கருப்பு சட்டை பைக்கு எல்லாரும் வா மேல. முதல் பரிசு பெறுவதற்கு sivangai மாவட்டம் பல சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நற்புவப்பாட்டி வருகிறா நந்தகுமார். தம்பி அந்த மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் யாரா? நிப்பாட்டு. ஸ்கூட்டி யாரா? நிப்பாட்டியா தம்பி? நிப்பாட்டி பைக் நிப்பாட்டி.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
இரண்டாவதாக நகரம்பட்டி வாலிக்கு வைத்தியா வரங்கன்பட்டி ராவணார். மூன்றாவதாக avaniyapuram அழகு நினைவாக skr மோகன் சாமி குமார். நான்காவது புளியூர் ரஜினா பேக்கரியார். தம்பி மூணாம் மாடு பின்னாடி வர ஸ்கூட்டி நிப்பாட்டிடுற. முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தகுடி நந்தனா, ஐயமுத்தான்பட்டி பரிகாலையா, கோட்டையூர் கணேசனா? மேம்பட வெறுப்பு பாப்பா, வெறுப்பு பாப்பா. தம்பி பச்சை சட்டை, பச்சை சட்டை எல்லாம் போய்க்கு வா. வாங்கடா தம்பி. ஓட்டாளி இல்லாட்டியும் மறைச்சு ஓடிக்கிறீங்க. யாரும் மறைக்க கூடாது. இந்த வாரத்துல இருந்து அந்த வாரத்துக்கு போடக்கூடாது. அவங்க ஒரு மாட்டு நேரம் ஓடிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தம்பி அந்த மூணு பேர் ஒரு பைக்காரு நிப்பாட்டி. மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டியா வேணும்னா போட்டு. அந்த மூணாம் மாடு போய் ஒரு மூணு பேரை கொண்டு போய்க்க. ஒரே கால நிப்பாட்டிடுற. முதலில் ஒரு ஒருத்த முதல் பரிசு பெறுவதற்கு பாகநீர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானா. நான் வந்துட்டாங்கடா, எல்லா பைக்கும் வந்துட்டாங்கடா. ஓட்டு திங்கிறீங்களா ஓட்டு திங்கிறீங்களாடா? 5 பரிசு இருக்கு. யாரு பிறந்தவர் வர்றீங்க? அறிவு நிப்பாட்டுற பைக் நிப்பாட்டுறா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டு
ஏண்டா அவன் முதலில் ஒரு ஒருத்த முதலாவதாக பாகநீர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நெருப்பப்பட்டி வர்ணியா நந்தகுமார். இரண்டாவது வந்து வேரம்பட்டி வாழைக்கு வைத்தியா
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
நாகாம்பட்டி ராவணன் தம்பி வீரத்துக்கா. மூன்றாவது avaniyapuram அழகு நினைவாக skr மோகன் சாமி குமார். நான்காவது அப்படியே ரஞ்சிதா பேக்கரி போடுப்பா. தம்பி அந்த பைக் போற காலி கேட்கறது. அப்புறம் திட்டு போடுவேண்டா. அப்புறம் யாருக்கு பார்க்க மாட்டேன். எல்லாரும் திட்டு வந்துடுறேன். முதல்ல முதலில் ஒரு ஒருத்த முதல் பரிசு பெறுவதற்கு பாகனூர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானா நெருப்புப்பட்டி வர்ணியா நந்தகுமாரோட வீடு முதலாவதாக. இரண்டாவதாக முன்னெடுக்க வேம்பட்டி வாழைக்கு வேலியா. பைக் வா, பைக் வா, யாரு ஓரம் கட்டிக்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா, ஐயமத்தாம்பட்டி மணிகாலையா, கோட்டையூர் கணேசனா. 17 வடிகளிலே 3 வடிகள் தனியாக.
முதல் பரிசு தம்பி, இந்த 3 பேர் பைக் முன்னாடி சொல்ல கால் வைக்கலடா. ஏன்டா அப்படி பண்றியா தம்பி? யாரு இந்த ஸ்கூட்டிய நீ வாடா. அப்புறம் எல்லாம் பைக் வா. மாட்டுக்கு உள்ள பைக் விடுங்கடா, மாட்டுக்கு பைக் விடுங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டமா, வேறு மாவட்டமா, sivangai மாவட்டமா? வலது பக்கம் யாரு? விருப்பு கோப்பா, விருப்பு கோப்பா, விருப்பு கோப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பாகவேடு சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் மருத்துவப்பட்டு வர்ணியா நந்தகுமார். இரண்டாவதாக நேரம்பட்டி வாழைக்கு வைத்தியா உரங்கன்ப தம்பி உள்ளோட்டு வண்டியில ஏறியா. மாடு சைடில் வரும்போது வலது வண்டியில ரெண்டு மூணு உள்ளோட்டி மாடு சைடில் வரும்போது யாரும் எழுதக்கூடாது. கணேச உள்ளோட்டு வண்டியில ஏறுப்பா, கணேச உள்ளோட்டு வண்டியில ஏறுப்பா, வேன்படுத்தா கணேச உள்ளோட்டு வண்டியில ஏறுங்க. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டையூர் நந்தனா, கோட்டையூர் கணேசனா? தம்பி உள்ளோட்டு வண்டியில ஏறியா, நந்த உள்ளோட்டி அவங்க வரந்து ஓட்டிக்கிறப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பாகவேடி சின்ன திருஞான மரிய திருஞானா நற்புவப்பட்டி வர்ணிகா நந்தகுமார். இரண்டாவதாக avaniyapuram அழகர் நினைவாக skr மோகன் சாமிக்குமார். வேண்மைவா தம்பி பைக் வாயா. மூன்றாவதாக நேரம்பட்டி வாழைக்கு வேண்டிய வைத்தியா. ரெண்டு உள்ளோட்டி வண்டியில, ரெண்டு உள்ளோட்டி வண்டியில ஏறியா. ஏ நந்தா, உள்ளோட்டி வண்டியில இருக்கு, அது ஏறிட்டு என்ன? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக avaniyapuram அழகர் நினைவாக skr மோகன் சாமிக்குமார். பைக் வாப்பா, பைக் வாப்பா, ஏத்தப்ப வர பக்கத்து பாருங்க. முதல் பரிசு காரு நந்தா காரியா. ஏய் ஆத்தாடி வேணுங்களா? பைக் வா, பைக் வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மரிய திருஞான நற்புவப்பட்டி வண்டியா நந்தகுமார். மூன்றாவது நகரம்பட்டி வாழைக்கு வைத்தியா உரங்கான்பட்டி ராவணன். ஓட்டாளர் கவனம், வலது பக்கம் பஸ் நிற்கிறேன். ஓட்டாளர் கவனம், வலது பக்கம் பஸ் நிற்கிறேன். தம்பி பைக் வாங்க, நேரம் போட்டு எங்க பார்க்கிறேன்? எங்க பெரிய பெரிய உள்ள வண்டியில தம்பி உள்ளோட்டி வண்டியில ஏறுங்க, அட்வான்ஸ் இறங்கி இருக்கிறேன். முதல் பரிசு பெறுவதற்கு பாரா என்ன சேர்த்துக்கிட்ட நீ என்ன ஏத்துட்ட?
ஓட்டிங்க ஓட்டிங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
என்ன நீ என்ன ஏத்துட்ட? நீ உனக்கு என்னடா? நீ யாரா? நீ என்ன ஏத்துட்ட? சொல்லிக்கிட்டு இருக்கியா? அப்புறம் இந்த உடனே ஆடுவத எல்லாருக்கும் ஒரு சட்டம். நீ என்ன பேசுற?
மாடு பிடிக்கிறாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் அவனியாபுரமா நெசவப்பட்டியா? அவனியாபுரமா பாகநேரியா நகரம்பட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram அழகர் நினைவாக skr மோகன் சாமிக்குமார். இரண்டாவது சின்ன திருஞானம் பெரிய திருஞானா பாகநேரியா நெசவப்பட்டி ரதியா நந்தகுமார். மூன்றாவது நேரம்பட்டி வாழ்க்கையில் வைத்துவா உலகம்பட்டி சூறாவளி போயிட்டு வாடா. பூத்ரா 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 நாராயண வேண்முருவா வேண்முருவா. முதல் பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் avaniyapuram அழகு நினைவாக skr மோகன் சாமிக்குமார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மேலம்பட்டி வாழைக்கு வைத்திய அரசன்பட்டி ராவணா.
ஓட்டுங்க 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 ஓட்டு ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
மூன்றாவதாக சின்ன திருஞான பெரிய திருஞானா. வேம்புவா வேம்பூர்பா வேம்பூர்பா வேம்பூர் தம்பி பைக் எல்லாரும் வா. பைக் வந்துரு பைக் வந்துரு பைக் வா. avaniyapuram அழகு நினைவாக skr மோகன் சாமிக்குமார்.
மாடு அப்படிதாங்க வருது, பதறீங்களே.
avaniyapuram அழகு நினைவாக skr மோகன் சாமிக்குமார்.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
பெரிய இரண்டாவதாக மேலம்பட்டி வாழைக்கு வைத்திய உரகன்பட்டி ராவணார்.
கால் பண்ணவே இல்லை.
மூன்றாவதாக சின்ன திருஞான பெரிய திருஞான நெப்பப்பட்டி வர்ணியா நந்தகுமார்.
யாரா வானே.
தோட்டால் உள்ளோட்டு கரந்து ஓடிக்கிறீங்க, யாரும் மறிக்கப்படாங்க.
இப்போ வாங்கிறேன்.
தோட்டால் உள்ளோட்டு கரந்து ஓடிக்கிறீங்கப்பா. நான்காவது பெறுவதற்கு பாகனூரிய ஆனந்த பார்த்திபா. பாகனூர் ஆனந்த பார்த்திபா நான்காவதாக. ஐந்தாவது.